ஆன்மீக அன்பர்களுக்கு yatra tamil YouTube சேனலில் அன்பு கலந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வைகுண்ட ஏகாதசியின் சிறப்பு. ஏகாதசினாவே விரதங்களில் மிக சிறந்த விரதம்னு சொல்லுவாங்க. நீங்கள் தொடர்ந்து ஏகாதசி விரதம் இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட பாவங்களும் போக்கக்கூடியது. தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய பாவங்கள் அனைத்தும் நீக்கக்கூடிய இந்த ஏகாதசி விரதம்னாலே விசேஷம்தான். அதில் வைகுண்ட ஏகாதசி விரதங்கிறது மிக மிக விசேஷமான ஒன்று. வந்து முதல் நாள் தொடங்கி அடுத்த நாள் காலையில் வரையும் விரதம் இருப்பாங்க. இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை தரிசித்து வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் நடக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய பாவங்கள் கூட நீங்கும்னு சொல்லுவாங்க. தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் விலகக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான விரதம் இந்த ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதம் அன்னைக்கு முழு விரதம் கடைபிடிச்சு அடுத்த நாள் துவாதாசி அன்னைக்கு நெல்லிக்காய், சுண்டைக்காய், அகத்திக்கீரை, 27 காய்கறிகள் போட்டு குழம்பெல்லாம் வச்சு இறைவனுக்கு படைத்து, பெருமாளுக்கு படைத்து அதுக்கப்புறம் தான் அந்த விரதத்தை முடிப்பாங்க. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு துளசி மாலை வந்து பெருமாளுக்கு அணிவித்து பச்சை கற்பூரம் நிவேதனம் தீர்த்தம் படைத்து நம்ம வந்து விரதம் இருக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு தோஷங்கள்லாம் நீங்கி மிகப்பெரிய நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. வைகுண்டபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெருமாளை வணங்கும் பொழுது மிகப்பெரிய தோஷங்கள்லாம் விலகி கூட நம்மளுக்கு வந்து நன்மைகள் நடக்கும். இந்த வைகுண்ட ஏகாதசி யார் ஒருவர் கடைபிடித்தாலுமே வந்து மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. விரதங்கள்ல மிக சிறந்த விரதம் இந்த விரதம். செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வாராகி அம்மனோட அருள் நிச்சயம் இருக்கும், நல்லதே நடக்கும்.